சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் மிக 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 முக்கியமான விடயம் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக வருகின்ற ஒரு விடயம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பேரழிவு இடம்பெறப் போகின்றதா? பாபா வங்காவின் சிலிர்க்க வைக்கும் கணிப்புகள் என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை மையமாக கொண்டு உலகம் பெரிய மாற்றங்களை சந்திக்கப் போகின்றது. மூன்றாம் உலகப் போர் தொடங்கும், வேற்று கிரகவாசிகள் பூமிக்கு வருவார்கள் என்ற செய்திகள் கடந்த சில மாதங்களாகவே சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. இந்த தகவல்களின் மையமாக பெரும்பாலும் முன்வைக்கப்படுவது பல்கேரியாவைச் சேர்ந்த பார்வையற்ற தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படும் பாபா வங்காவின் கணிப்புகளாகும். இந்த கணிப்புகள் உண்மையா அல்லது காலங்காலமாக இணையத்தில் உருவாகும் பயன் சார்ந்த கற்பனையா? இதை விளக்கும் வகையில் வெளியான பல்வேறு ஊடக கட்டுரைகள், அறிவியல் நிலைப்பாடுகள் மற்றும் நிபுணர்களின் கருத்துக்களை ஒன்றிணைத்த ஆய்வு தொகுப்பாகவே இது காணப்படுகின்றது. வாங்க காணொலிக்குள் போகலாம். baba vanga பல்கேரியாவில் வாழ்ந்த ஒரு பார்வையற்ற பெண். சிறு வயதில் ஏற்பட்ட விபத்தால் பார்வை இழந்த பின்னர் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறன் பெற்றதாக கூறப்படுகிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் அரசியல் தலைவர்கள் முதல் பொதுமக்கள் வரை பலர் அவரை சந்தித்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் முக்கியமான உண்மை என்னவென்றால் baba vanga தானாக எழுதி வைத்த தீர்க்க தரிசன நூல்கள் அல்லது அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் எதுவும் இல்லை. அவர் பேரில் இன்றைக்கும் பரவுகின்ற பெரும்பாலான கணிப்புகள் அவர் மறைவுக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து ஊடகங்களில் தோன்றியவை என்பதே ஆய்வாளர்களின் ஒருமித்த கருத்தாக உள்ளது. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி ஏன் இவ்வளவு பரபரப்பாக காணப்படுகின்றது என்பதை பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குறித்து பின்வரும் விடயங்களை baba vanga கூறியதாக சொல்லப்படுகின்றது. உலக நாடுகளிடையே அதிகரிக்கும் மோதல்கள், ஒரு பெரும் உலகப் போர் தொடங்கும் அபாயம், சில நாடுகளில் அரசியல் மற்றும் பொருளாதார வீழ்ச்சி, மனித வாழ்க்கை முறையில் பெரிய மாற்றங்கள் என்று பல விடயங்கள் இடம்பெறப்போவதாக அவர் கூறியிருக்கின்றார். அதில் மிக மிக முக்கியமான ஒரு விடயம் மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் அபாயம் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாபா வங்காவின் மிகவும் பரபரப்பான கணிப்புகளில் ஒன்றுதான் மூன்றாம் உலகப் போர் பற்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கும் ஒரு பெரிய அளவிலான போரை baba vanga கணித்ததாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த மோதல் முக்கிய உலக சக்திகளை உள்ளடக்கியதாகவும் கண்டங்கள் முழுவதும் பரவி உலகளாவிய உறுதியற்ற தன்மை மற்றும் அரசியல் பதற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகின்றது. உலக சக்திகளுக்கிடையே அதிகரித்து வருகின்ற பதற்றங்கள், தாய்வான் சீனாவை கையகப்படுத்துகின்ற சாத்தியக்கூறுகள் மற்றும் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நேரடி மோதல்கள் ஆகியவை இங்கு உள்ளடங்குகின்றன. ஆனால் இது மூன்றாம் உலகப் போராக மாறுமா என்பது கேள்விக்குறி. பரவலாக பரப்பப்படுகின்ற மற்றொரு தீர்க்க தரிசனம் ரஷ்யாவிலிருந்து ஒரு வலிமையான தலைவர் தோன்றுவதை குறிக்கின்றது. உலகளாவிய செல்வாக்கை பெற்று சர்வதேச சக்தி இயக்கவியலை மறு வடிவமைக்கக்கூடிய ஒருவரை பற்றி அவர் சூசகமாக கூறியதாக நம்பப்படுகின்றது. அறிக்கைகளின்படி மாஸ்டர் அல்லது உலகத் தலைவர் என்று அடிக்கடி குறிப்பிடப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ரஷ்ய நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆதிக்கத்திற்கு வருவார் என்றும் அவர் கணித்திருக்கின்றார். இது அவருடைய கணிப்புகளில் ஒன்றாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது.
அடுத்து சில நாடுகளில் ஆட்சி மாற்றம், பொருளாதார வீழ்ச்சி, மக்கள் போராட்டங்கள் போன்றவை அதிகரிக்கும் என்று கூறப்படுகின்றது. காலநிலை மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு பெரிய பொருளாதார சரிவை ஏற்படுத்தும் என்று baba vanga கணித்ததாக கூறப்படுகின்றது. இதில் நாணய அமைப்புகளில் சரிவு, வங்கி தோல்விகள், சந்தை வீழ்ச்சிகள் மற்றும் அதிக பணவீக்கம் ஆகியவை அடங்கும் என்றே கூறப்படுகின்றது. அவரது கணிப்புகள் பெரிய காலநிலை சீர்குலைவுகளையும் எடுத்துக்காட்டுகின்றன. கடுமையான வெள்ளம், வறட்சி மற்றும் தீவிர வானிலை உலகளாவிய சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பெரும் பகுதிகள் இடம்பெயர்வு குறித்து அவர் எச்சரித்ததாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெள்ளம், வறட்சி மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பை மாற்றக்கூடிய பிற தீவிர வானிலை போன்ற கேள்விப்படாத காலநிலை மாற்றம் குறித்தும் baba vanga எச்சரித்திருக்கின்றார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இயற்கை பேரழிவுகளையும் முன்னறிவித்துள்ளார். இயற்கை பேரழிவுகள் எங்கு நிகழக்கூடும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை என்றாலும் பூமியின் முழு நிலப்பரப்பில் எட்டு சதவீதம் வரை பாதிக்கும் வகையில் மெகா பூகம்பங்கள், மிகப்பெரிய எரிமலை வெடிப்புகள் மற்றும் கடுமையான வானிலை ஆகியவற்றின் கலவையை அவர் அமைத்ததாகவே கூறப்படுகின்றது. இந்த பேரழிவுகள் கிரகத்தின் ஏழு எட்டு சதவிகிதம் வரை பாதிக்கப்படக்கூடும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடுமையான சுற்றுச்சூழல் சீர்குலைவு ஆண்டாக இருக்கும் என்றும் அவர் எச்சரிக்கின்றார். அடுத்து மனித வாழ்க்கை முறையில் எதிர்பாராத மாற்றங்கள், புதிய தொழில்நுட்பங்கள், சமூக அமைப்புகளில் மாற்றங்கள் நிகழும் என்று அவர் கணித்திருக்கின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்கில் மனிதன் முடிவெடுப்பதை ஏஐ மாற்றத் தொடங்கும் என்றும் baba vanga கணித்திருக்கின்றார். இது தொழில்களில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏஐ பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடும் என்றும் அது மனித குலத்தையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடும் என்று அவர் கணித்துள்ளார். அவரது விளக்கங்கள் ஏஐ மனித வாழ்க்கையை முன்னப்போதையும் விட அதிகமாக பாதிக்கக்கூடும் என்றும் கட்டுப்பாடு மற்றும் சார்பு பற்றிய கவலைகளை எழுப்பக்கூடும் என்றும் கூறப்படுகின்றது. இறுதியாக வேற்றுக்கிரகவாசிகள் பற்றிய கருத்துக்களும் முக்கியத்துவம் பெறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மனிதர்கள் வேற்றுக்கிரகவாசிகள் இருப்பை கண்டுபிடிப்பார்கள் அல்லது அவர்களுடன் தொடர்பு ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. இதனை அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது நிலைமை வேறுபட்டதாக உள்ளது. வேற்றுக்கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வது குறித்து baba vanga மற்றும் ஒரு வியக்கத்தக்க கூற்றையும் கூறினார். அதாவது வேற்றுக்கிரகவாசிகளுடனான முதல் தொடர்பு அடுத்த ஆண்டு நவம்பரில் இடம்பெறும் என்று அவர் கணித்தார். பூமியின் வளிமண்டலத்தில் நுழைகின்ற ஒரு பெரிய விண்கலம் பற்றி baba vanga கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அவரது வேறு சில கணிப்புகளில் அறியப்படாத ஒரு நாகரிகம் நம்மை தொடர்பு கொள்ளும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இணையத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் மிகவும் வியத்தகு கணிப்புகளில் ஒன்றாக இந்த கணிப்புகள் தற்போது வைரலாகி வருகின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மனிதர்கள் வேற்றுக்கிரக வாழ்க்கையுடன் தொடர்பு கொள்வார்கள் என்பதுதான் பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது. இவை நடக்குமா இல்லையா என்பதெல்லாம் அடுத்த கட்டமாக இருக்கின்ற நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இடம்பெறும் பல சம்பவங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக உலகின் பல நாடுகள் இயற்கை பேரழிவுகளை சந்தித்த நிலையில் இதன் தாக்கம் நிச்சயமாக அந்த நாடுகளில் அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் பொருளாதார ரீதியில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றே நம்பப்படுகின்றது. அதே போன்றுதான் போர் நிலைமைகளும். எனவே இந்த கணிப்புகள் எவ்வளவு உண்மையாகும், எவ்வளவு நடக்கக்கூடும் என்பதை எவரால நிரூபிக்க முடியாவிட்டாலும் சில விடயங்கள் அவ்வப்போது நிகழ்வது கணிப்புகளும் உண்மை என்பதை எடுத்துக்காட்டுவதாகவே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.